Praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு உங்களுக்கான வேத வசனம் ஏசாயா 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்கிறது, உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்று சொல்லி. ஆம் பிரியமான தெய்வ பிள்ளைய, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இனி எனக்கு எப்படி வாழ்க்கை, என் வாழ்க்கையெல்லாம் அவ்வளோதானா அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு கலங்குகிற தேவ பிள்ளையே, சகோதரனே சகோதரி, கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றாரு, உன் வாழ்க்கை முடிஞ்சு போகலை, உன் சுக வாழ்வு இனி சீக்கிரமாய் துளிர்க்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் தேவ பிள்ளையே, ரூத் நகோமியுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது அவர்கள் மோவாப் தேசத்திலே வாழ்க்கையே இழந்தவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் மோவாப் தேசத்திலிருந்து பெத்லகேம் தேசத்துக்கு அவர்கள் வந்தபோது தேவன் அவருடைய சுக வாழ்வை துளிர்க்கும்படியாக செய்வதற்கு அவர்களுக்கு சுதந்திரவாளியாகிய போவாசுடைய வயல்வெளியை கர்த்தர் காண்பித்தார். அந்த வயல்வெளியில அந்த போவாஸ் அமே ஸ்தோத்திரம் அந்த ரூத்துக்கு அமே ஸ்தோத்திரம் நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கிற சுதந்திரவாளியாக அமைந்தார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைய, உன்னுடைய வாழ்க்கையில கூட உன் சுக வாழ்வை துளிர்க்க பண்ணுகிற போவாஸ் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உயிருள்ள தேவன். அவர் உன்னுடைய வாழ்க்கையை துளிர்க்க பண்ணி நீ அவன் வாழ்க்கையே இல்லை அப்படின்னு கலங்குகிற உன்னை அழகாக வாழ வைத்து ஆசீர்வாதமாக உன் சமுதாயம் உன்னை பார்க்கும் அளவுக்கு உன் சுக வாழ்வை கர்த்தர் துளிர்க்க பண்ண போகிறார். பிரியமான தேவ பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உனக்கு நிறைவேறும். God bless you. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென்.